அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் விவசாயம் பண்ணுற நண்பர்களே, இந்த முறை நம்ம நடவு பண்ணியிருக்கக்கூடிய ரகம் வந்து மைக்கோ கம்பெனிலேருந்து ஒரு புடலங்காய் ரகம். இது என்ன ரகம்னு தெரியல, மைக்கோ கம்பெனி அந்த விதைகள் கொடுத்தாங்க. நம்ம விதைகளுடைய பேர்களை நம்ம பார்க்கல. இப்போ நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நம்மளுடைய தோட்டம் வந்து கடந்த ஒரு 20 நாட்களுக்கு முன்னாடி உழவு ஓட்டியிருந்தோம். உழவு ஓட்டினதுனால நம்மளுடைய தோட்டத்தில் பிஞ்சுகளே எதுவும் வைக்காமல் போயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல மகசூல் கொடுத்துருக்குன்றதான் ஒரு விஷயம். மனசுக்கு மகிழ்ச்சியானதாக இருக்குன்றதான் உண்மையாக அர்த்தம். நம்ம தோட்டம் முழுக்குமேக்கும் இந்த மாதிரியான காய்கள் மேலேயும் கீழேயுமா தொத்திட்டு இருக்குது. இந்த காய்களை நாளைக்கு அறுவடை பண்ணோம்னா கடந்த அறுவடையில் நம்ம ஒரு 500 கிலோ காய்கள் கிட்ட நமக்கு கிடைச்சது. நாளை தினம் ஒரு 500க்கு மேலே கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். இன்றைக்கி புடலங்காயோட விலை வந்து நம்ம பொங்கல் அப்போ வந்து 40 ரூபா போயிடுச்சு பொங்கலுக்கு முன்னாடி. பொங்கலுக்கு அப்புறம் நம்மளுடைய புடலங்காயோட விலை வந்து 20 ரூபா ஆகுது. ஏறுறதுக்கு இறங்குறதுக்கு ஒரே ஒரு நாள் தேவைப்படுது நண்பர்களே. உண்மையாக யதார்த்தமான விஷயம். ஒரு காயினுடைய விலையை வந்து ஒரு விசேஷ நாட்களில் ஒரே நாளில் இறங்கிடுச்சு. ஆனால் அந்த விசேஷ நாட்கள் போய் இன்றைக்கி 10 நாட்களுக்கு மேலே ஆகுது. இன்றைக்கி வரைக்கும் ஏறல. 13ஆம் தேதி விலை இறங்குனது இன்றைக்கி எவ்வளோ நாட்கள் ஆகுது பாருங்கள். கிட்டத்தட்ட இன்றைக்கி 27, 28, 28ஆம் தேதி கிட்ட ஆயிடுச்சு. இன்றைக்கி வரைக்கும் புடலங்காயோட விலை வந்து 10 ரூபா தான் போகுது. இதுதான் ஒரு விவசாயிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. நம்ம தோட்டத்தில் காய்களே காய்க்கல. அன்றைக்கி காய்களுடைய விலை வந்து நமக்கு 40 ரூபா போச்சு. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கிட்டத்தட்ட 500 கிலோவிலேருந்து 600 கிலோ காய்கள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி 20 ரூபா தான் போகுது. விவசாயம் வந்து ஒரு அடிப்படையான விலை இல்லாமல் தோற்று போகிற விவசாயிகளாக இன்றைக்கும் நாங்கள் இருக்கிறோன்றது தான் ஒரு உண்மையான விஷயம் நண்பர்களே. விவசாயத்துக்கு 20 ரூபான்றது இன்றைக்கி அதிகபட்ச விலையானா கண்டிப்பாக இந்த 20 ரூபா விலையில் கான்சன்ட்ரேட்டாக விற்றாக்கா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. காய்களுடைய விலை வந்து நாளுக்கு நாள் இறங்கிக்கிட்டே இருக்குன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா காய்கள் வரத்தை பொறுத்து காய்களுடைய விலையை குறைச்சிட்டே இருப்பாங்கன்றது தான் உண்மையான விஷயம். இப்போ 20 ரூபா போகக்கூடிய காய்கள் இன்னும் ஒரு 10 நாட்கள் போயிடுச்சுன்னா நமக்கு 15 ரூபா கூட போகாது என்பது உண்மையாதார்த்தமான விஷயம். 15 நாள்லாம் அவ்வளவு 15 ரூபான்றது ஒரு 2-3 நாட்களே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கும் நம்ம தோட்டத்தில் நல்ல மகசூல் கொடுத்துருக்கு. விவசாயிகளாக இன்றைக்கி வரைக்கும் நம்ம அந்த காய்கள் காய்க்குது, இதை வச்சே சந்தோஷப்பட்டுக்கிட்டு போயிட்டு இருக்குன்றது தான் ஒரு விஷயம். நிறைய நண்பர்கள் வந்து காய்கறியோட விலை இறங்கிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பல முறை வந்து 5 ரூபா 6 ரூபா கூட காய்களை அறுவடை பண்ணி மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோன்றது தான் ஒரு விஷயம். அந்த விலையை மட்டும் பார்த்து இன்றைக்கி விவசாயம் பண்ணுறதா இருந்தால் என்றைக்கோ இந்த விவசாயத்தை விட்டுட்டு நம்ம வேறு தொழில் பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். அதையும் தாண்டி நிலம் வச்சுருக்கோம், விவசாயம் பண்ணணுன்ற ஒரு வைராகியத்துக்காக விவசாயம் பண்ணுறோம். அதை தாண்டி இன்றைக்கும் விவசாயம் பண்ணக்கூடிய ஒருத்தருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுன்றது தான் உண்மையாக அர்த்தமான விஷயம். இன்றைக்கும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரு விவசாயிக்கு கிடைப்பது உடல் வலிகளும் மன வலிகளும் மட்டுமே. இன்றைக்கும் நம்ம தோட்டத்தில் காய்கள் நல்ல சிறப்பானதாக இருக்குது. நேரடியாக தண்ணீர் பாய்ச்சிருக்கோம். அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி இன்னும் ஒரு 20 மணி நேரத்துக்கு மேலே இருக்குது நம்ம காய்கள் அறுவடை பண்ணுறதுக்கு. இந்த காய்கள்லாம் இன்னும் நல்ல சைஸ் ஏறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். எங்களுடைய விவசாயம் வளரும்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் காப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.